காதலிக்கு வீடியோ அழைப்பு எடுத்து உயிரை மாய்த்த இளைஞனால் அதிர்ச்சி. காரில் கஞ்சாவை வைக்க முயற்சித்த போலீசார் வீடியோ எடுத்து வைரலாக்கிய இளைஞர்கள். யாழ் வீடொன்றிலிருந்து வீசிய துர்நாற்றம் மர்மமான முறையில் உயிரிழந்த நபர். முல்லைத்தீவில் அதிர்ச்சி சம்பவம், வீதியில் உறங்கிக் கொண்டிருந்த குடும்பஸ்தருக்கு நேர்ந்த நிலை. எம்பி அல்லாத விஜயகலாவுக்கு பத்தொன்பது கோடி ரூபாய் திட்ட நிதி ஒதுக்கீடு. தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். காதலியுடன் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக இளைஞன் ஒருவன் தன் உயிரை மாய்த்துக் கொண்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வாழைச்சேனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஓட்டமாவடி பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயது இளைஞன் ஒருவனே உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். கொழும்பு புறக்கோட்டை பகுதியில் வர்த்தக நிலையம் ஒன்றில் வேலை செய்து வந்த இளைஞன் நேற்று இந்த முடிவை எடுத்துள்ளார். காதலிக்கு வீடியோ அழைப்பை எடுத்து தொடர்பு கொண்ட நிலையில் தனது உயிரை விட்டுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது தெரியவந்துள்ளது. உயிரிழந்த இளைஞனின் உடல் பிரேத பரிசோதனைக்காக கொழும்பு வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை புறக்கோட்டை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். பொதுமக்களை பாதுகாக்கும் போலீசாரே குற்றம் செய்வதாக கூறி இளைஞர்கள் குழு ஒன்று குற்றம் சாட்டியுள்ள காணொலி சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், போக்குவரத்து பணியில் இருந்த அதிகாரிகள் பயணித்த காரில் கஞ்சாவை வைக்க முயற்சித்ததாக இளைஞர்கள் குழு ஒன்று குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பில் தற்போது விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு கொள்ளுப்பிட்டியில் நேற்று காலை வீதி கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் குழு ஒன்று காரொன்றை சோதனையிட்ட போது இச்சம்பவம் இடம்பெற்றதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். சுமார் ஐந்து பேர் கொண்ட குழுவுடன் கிராண்ட் பாஸில் இருந்து வருகை தந்த காரை போலீஸ் அதிகாரிகள் தடுத்து நிறுத்தியுள்ளனர். குறித்த சோதனையின் போது கார் இருக்கையில் கஞ்சா விதைகள் போன்ற பல பொருட்கள் இருப்பதை அவதானித்ததாக தெரிவித்துள்ளனர். எனினும் வாகனத்தில் இருந்த பணத்தை கண்டறிந்த போலீசார் பணம் பறிப்பதற்காக அதிகாரிகள் காருக்குள் கஞ்சாவை வைக்க முயன்றதாக இளைஞர்கள் குழு குற்றம் சுமத்தியுள்ளனர். எனினும் தல்துவ குற்றச்சாட்டை மறுத்துள்ளார். காரில் இருந்தவர்களை கட்டுக்கடங்காமல் நடந்து கொள்ள அனுமதித்ததில் சம்பவ இடத்தில் இருந்த அதிகாரிகள் தவறு செய்வதாக கூறியுள்ளார். சம்பவம் நடந்த சிறிது நேரத்திலேயே மூத்த அதிகாரி ஒருவர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து குறித்த இளைஞர்களுடன் உரையாடி பிரச்சினையை சுமூகமாக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் இளவாலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பண்டத்தரிப்பு பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உயிரிழந்தவர் பண்டத்தரிப்பு செட்டிக்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி நாலு வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இறந்தவரின் வீட்டிலிருந்து கடும் துர்நாற்றம் வீசியதால் அயலவர்கள் அது குறித்து சோதித்த போது சடலம் வீட்டின் முன்புறத்தில் கிடப்பதை அவதானித்து பின்னர் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். மரணத்திற்கான காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் நீதவான் விசாரணைகளின் பின்னர் சடலம் பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவில் அறுவடை செய்த நெல்லினை வீதியில் காயப்போட்டு காவல் காத்து உறங்கிக் கொண்டிருந்த விவசாயியும் கமக்கார அமைப்பின் செயலாளருமான குடும்பஸ்தர் ஒருவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இச்சம்பவம் துணுக்காய் பிரதேசத்தில் கல்விலான் பகுதியில் இன்று அதிகாலை மூன்று மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த குடும்பஸ்தர் மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது நெல்லினை அறுவடை செய்து வீதியில் காய வைத்துவிட்டு இரவு காவல் காத்து வந்துள்ள நிலையில் வீதியோரமாக உறங்கிக் கொண்டிருந்த குடும்பஸ்தர் மீது இனம் தெரியாத நபர்கள் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் கல்விளான்குளம் பகுதியினைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதான கமக்கார அமைப்பின் செயலாளரான செல்லையா கிருஷ்ணராஜா என்பவர் படுகாயமடைந்து மல்லாவி ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். கல்விளான் கமக்கார அமைப்பின் செயலாளராக இவர் இருப்பதாகவும் அங்கு இடம்பெறும் சட்டவிரோத மணலகழ்வில் இடம்பெற்று வரும் போட்டி காரணமாகவே இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை மல்லாவி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அபிவிருத்தி நிதியாக தலா ஐந்து கோடி ரூபாய் நிதி அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லாத ஆளும் கட்சி அமைப்பாளரான விஜயகலா மகேஸ்வரனிற்கு பத்தொன்பது கோடி ரூபாய் அனுமதிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வரவு செலவு திட்டத்தில் அனுமதிக்கப்பட்ட ஐந்து கோடி ரூபாய் நிதி தற்போது ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களான அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, சித்தார்த்தன், ஸ்ரீதரன், சுமத்ரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கஜேந்திரன் ஆகியோருக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினரான விக்னேஸ்வரனுக்கு நிதி இதுவரை அனுமதிக்கப்படவில்லை. இதே நேரம் எட்டாவது நாடாளுமன்ற உறுப்பினரான அங்கஜன் ராமநாதனுக்கு பதினைந்து கோடி ரூபாய் அனுமதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களுக்கான அபிவிருத்தி நிதிகளுக்கான நிதியை மாவட்ட செயலகத்திற்கு விடுவித்தமையோடு நாட்டின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தலைவராக கொண்டு ஐக்கிய தேசிய கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் விஜயகலா மகேஸ்வரனால் சிபார்சு செய்யப்பட்ட பத்தொன்பது கோடி ரூபாய் பெறுமதியிலான திட்டங்களுக்கும் விஜயகலா மகேஸ்வரனின் பரிந்துரை என குறிப்பிட்டு நிதி அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.